இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்லேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதாவது விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் திருவனந்தபுரத்துலேருந்து தான் இந்த வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்டிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதில் வந்து ஒரு அஞ்சு விதமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து அசிஸ்டண்ட்டு. அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஒன்றாயிரத்தி நூறு வரை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து Hindi typewriting speed, Hindi typewriting தெரிஞ்சிருக்கணும். இருபத்தஞ்சி வேர்டு பெர் மினிட்ஸ், ஒரு நிமிஷத்துக்கு கம்ப்யூட்டரில் அடிக்கிற மாதிரி இருக்கும். டிசைரபிள் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. You are கேட்டகரியில் ஒன்று, ஓபிசி கேட்டகரியில் ஒன்று. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா லைட் வெஹிக்கிள் டிரைவிங் அந்த வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். இதுக்கு மஸ்ட்டாக நீங்கள் லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து லைட் வெஹிக்கிள் டிரைவ் டிரைவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கேரளா ஸ்டேட்டில் த்ரீ மந்த் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ட்ரைனிங் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அஞ்சு வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. You are கேட்டகரியில் ரெண்டு, ஓபிசி கேட்டகரியில் ரெண்டு, இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் ஒன்று, இந்த மாதிரி ஒரு நாலு வேக்கன்சி அஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரரூபா உங்களுக்கு சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இதுக்கும் நீங்கள் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஹெச்விடி அதாவது ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து நீங்கள் கம்பல்சரி வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Three years heavy vehicle driver and balance period driving experience. ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. You are கேட்டகரியில் மூணு, ஓபிசி கேட்டகரியில் ரெண்டு அண்டு எஸ்எம் கேட்டகரியில் வந்து ஒன்று அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபயர்மேன், ஃபயர்மேனுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். Physical fitness and physical efficiency test வந்து இருக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க you are கேட்டகரியில். அடுத்து குக்கிங், குக்கிங்க்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் குக்கிங்கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹோட்டல் ஆர் கேன்டீனில் வந்து இதில் ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, website will be open open application open time வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து க்ளோசிங் டைம் வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை டைம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து விஎஸ்எஸ்சி வெப்சைட், அவங்க வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இது மாதிரி ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you friends.